Epic life Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்து பிரபஞ்சத்தின் தெய்வீக ஓட்டத்துடன் இணைகின்றோம். பிரபஞ்சத்துடன் நம்மை ஒத்திசைக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள், ஒத்திசைவு மற்றும் தெளிவு அதிகரிக்கின்றன. இந்த உறுதிமொழிகள் நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் நம்பிக்கையில் நீங்கள் மையப்படுவதற்கான தினசரி நினைவூட்டல்களாக இருக்கட்டும். திறந்த உள்ளத்துடன் கேளுங்கள். நன்றியுணர்வின் ஆற்றல் உங்கள் உள்ளத்தை உயர்த்தட்டும். இன்று என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. வாருங்கள், ஆரம்பிப்போம். நான் பிரபஞ்சத்தின் ஓட்டத்தையும் நேரத்தையும் நம்புகிறேன். பிரபஞ்சமே, எப்போதும் என்னை வழிநடத்தி பாதுகாப்பதற்காக நன்றி. என்னை சுற்றி நடக்கும் அதிசயங்களை நான் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறேன். பிரபஞ்சத்தின் அளவற்ற நாணத்திற்கும் அன்பிற்கும் நான் புகழாரம் சொல்கின்றேன். என்னை சூழ்ந்துள்ள ஆசீர்வாதங்களுக்கு நான் ஆழ்ந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். எனக்கு தேவையான அனைத்தையும் தேவையான தருணத்தில் பிரபஞ்சம் வழங்குகின்றது. என் வாழ்க்கையில் நடைபெறும் தெய்வீக செயல்முறையை நான் மரியாதை செய்கிறேன். நான் பிரபஞ்ச நாணத்துடன் இணைந்துள்ளேன். என் வாழ்க்கையில் செழிப்பு பெருகுவதற்கு நன்றி. பிரபஞ்சம் எப்போதும் என் நல்லதிற்காகவே செயல்படுகின்றது. நான் பிரபஞ்ச உண்மையுடன் மற்றும் நோக்கத்துடன் ஒருங்கிணைந்துள்ளேன். நான் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் தெய்வீகத்தின் பரிசாகும். பாடங்களுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நான் நன்றியுடன் இருப்பேன். என் பாதையில் நான் தெய்வீகமாக வழிநடத்தப்படுகின்றேன். வாழ்க்கையில் பிரபஞ்ச ஓட்டத்துடன் நான் ஒத்திசைவில் இருக்கின்றேன். பிரபஞ்சம் என்னை என் உயர்ந்த நலனுக்கே வழிநடத்தும் என்பதை நான் நம்புகின்றேன். தெய்வீக அறிவும் தெளிவும் என் வாழ்க்கையில் வரவேற்கின்றேன். என்னை சுற்றியுள்ள அழகில் நான் வியப்புடன் வாழ்கின்றேன்.
பிரபஞ்சத்தின் முடிவில்லா கௌரவத்திற்கு நான் புகழ் செலுத்துகின்றேன். என் வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சம் என்னை கேட்கின்றது, ஆதரிக்கின்றது, அன்போடு பதிலளிக்கின்றது. பிரபஞ்சம் என்னை பின்பற்றி கொண்டிருப்பதால் நான் அமைதியாக இருக்கின்றேன். நட்சத்திரங்களுக்கும் ஆகாயத்திற்கும் என் அன்பும் நன்றியும் சமர்ப்பிக்கின்றேன். என் பாதையை வடிவமைக்கும் தெரியாத சக்திகளை நம்புகின்றேன். பிரபஞ்சம் என்னை என் உண்மையான உள்நிலைக்கு அழைத்து வருவதற்காக நான் புகழாரம் சொல்கின்றேன். நான் உயர்ந்த அதிர்வுகளுடன் ஒத்திசைவாக வாழ்கின்றேன். என் ஆன்மாவுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள இணைப்பை நான் மதிக்கின்றேன். நான் பிரபஞ்ச அன்புக்கும் ஞானத்திற்கும் ஒரு வாயிலாக இருக்கின்றேன். பிரபஞ்சத்தின் இருப்பை என் உடலும் உணர்கின்றன. தெய்வீக ஆற்றலுக்காக நான் நன்றி செலுத்துகின்றேன். நான் ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்தின் வழிநடத்தலையும் ஆதரவையும் உணர்கின்றேன். நம்பிக்கையுடனும் நன்றியுடனும் ஒவ்வொரு நாளையும் நான் வரவேற்கின்றேன். பிரபஞ்சத்திற்கு நான் நம்பிக்கை மற்றும் அன்பு, நன்றியுணர்வை ஒளியாய் வெளிப்படுத்துகின்றேன். தெய்வீக திட்டத்திற்கு அழகோடு நான் ஒப்புக்கொள்கின்றேன். பிரபஞ்சம் என் உள்ளுணர்வின் பிரதிபலிப்பாகும். இந்த பரிசுத்த தருணத்திற்கு நான் நன்றி கூறுகின்றேன். இன்று நான் எல்லாவற்றிலும் தெய்வீகத்தை உணர்கின்றேன். இன்று நான் அன்பு, நன்றி மற்றும் புகழ் கூறும் வார்த்தைகளையே பேசுகின்றேன். பிரபஞ்சம் எனக்காக எப்போதும் ஆதரவாயிருப்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளையும் பரிசாக நான் வரவேற்கின்றேன். இருப்பதற்கும் வரவிருப்பதற்கும் நான் நன்றியுடன் இருக்கின்றேன். என் ஆன்மாவை தெய்வீக ஆசீர்வாதங்களை பெற திறக்கின்றேன்.
வழி காண்பிக்க பிரபஞ்சம் எப்போதும் இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அதற்கு நன்றி கூறுகிறேன். நான் பெற்றிருக்கிறதற்கும் நான் யார் என்பதற்கும் நன்றி செலுத்துகின்றேன். இப்போதும் ஒரு ஆழமான மூச்சை இழுக்கவும். உங்கள் உள்ளத்தில் நன்றியுணர்வு நிரம்பட்டும். செழிப்பு உங்களை சுற்றி இருக்கிறது. நீங்கள் உங்கள் நாளை நேர்மையுடனும் நன்றியுடனும் தொடங்கும்போது அதிக ஆசீர்வாதங்களை வாழ்வில் வரவேற்கிறீர்கள். இந்த சத்சங்கத்தில் என்னுடன் இருந்ததற்கு நன்றி. இந்த சமூகத்தில் நீங்கள் ஒரு பகுதியாக இருப்பது எனக்கு பெரிய அர்த்தமுள்ளதாய் தோன்றுகிறது. உங்கள் நேரத்திற்கும் ஆதரவிற்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும்.